தமிழ் சுவைஞர்களே, சுவைஞிகளே, உங்கள் அனைவருக்கும் சோழநாடு கலைக்கூடத்தின் சார்பாக பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்ளும் இவன் ஆசிரியர்களின் காலடி பொடியன் காரைக்கால் நமச்சிவாயம். பண்டைய நாளில் கடையூர்தனிலே அபிராம பட்டர் என்ற ஒருவர் வாழ்ந்தார். அவர் அபிராம பட்டர் ஆவதற்கு முன்பு சுப்பிரமணியனாக இருந்தார். இன்றைய நாளில் இவன் இவனாக வந்துள்ளான். இதற்கு முன்பு எட்டயபுரத்தில் சுப்பிரமணியனாக இருந்தான். எட்டயபுரத்து சுப்பிரமணியன் கட்டையை மறைத்துக் கொண்டது 1921. 21இலே கட்டையை மறைத்துக் கொண்ட சுப்பிரமணியன் தன்னுடைய ஆன்மாவை எங்கே புகுத்துவதென்று ஒரு இடத்தை தேடினான். கச்சியம்பதி, நெல்லையம்பதி, தில்லையம்பதி, மதுரையம்பதி என்ற வகையிலே காரையம்பதி. காரைக்காலை நீங்கள் காரையம்பதி என்று நீங்கள் அழைத்தால் திருஞான சம்பந்தரின் தாயார் பகவதி அம்மையாரும் மகிழ்வார். அந்த ஊரில் பிறந்த புனிதவதியார் என்ற காரைக்கால் அம்மையாரும் மகிழ்வார். 40 ஆண்டுகள் கழித்து 7/2/1961 இவன் கட்டையில் இந்த ஆவியை புகுத்தினேன். ஆக கட்டை காரைக்காலுடையது, ஆன்மா எட்டயபுரத்துடையது, தவியாய் தவித்தது திருவல்லிக்கேணியிலிருந்து. திருவல்லிக்கேணியிலிருந்து வந்திருக்கின்றோம் யாம். ஆழ்வார்கள் 4000 திவ்ய பிரபந்தம் பாடினார்கள். இவன் 6000 பாடல்கள் பாடலாம் என்றிருந்தேன். ஆனால் 66 பாடல்களை எழுதினேன். அதற்குள்ளே என் நண்பன் வந்தான். அவன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். யார் என் நண்பன்? தருமராசன். இந்த கூழை கும்பிடு ஓட்டும் கூட்டத்திற்கு நடுவே நீ பேசி ஆவியை வீணாக்காத ஐயா, வாயையா என்னிடம். அவனுடன் தோல் விட தோல் சேர்த்து அவனுடன் சென்று விட்டேன். இப்பொழுது 66 பாடல்களிலிருந்து முதல் 10 பாடலை அவையினரின் மனப்பக்குவத்துடன் என் மனத்தோடு சமர்ப்பிக்கின்றேன். எனக்கு முன்னே சித்தர் பலர் இருந்தாரப்பா, யானும் வந்தேன் ஒரு சித்தன் இந்த நாட்டில். மனத்திலே நின்றிதனை எழுதுகின்றால் மனோன்மணியன் மாசக்தி வையத்தேவி தினத்தினிலே புதிதாக பூத்து நிற்கும் செய்யவனி தாமரை நேர் முகத்தால் காதல் வனத்தினிலே தன்னை ஒரு மலரை போலும் வண்டினை போல் எனையும் உருமாற்றிவிட்டாள். தீராத காலமெல்லாம் தானும் நிற்பாள் தெவிட்டாத இன்னமுதின் செவ்விதக்கி நீராக கனலாக வானாக காற்றாக நிலமாக வடிவெடுத்தால் நிலத்தின் மீது போராக நோயாக மரணமாக போந்திதனை அழித்திடுவாள். புணர்ச்சி கொண்டால் நேராக மோகமகா நந்த வாழ்வை நிலத்தின் மீது அழித்தவர தன்மை ஈவாள். மாகாளி பராசக்தி உமையாளன்னை வைரவியன் காளிமலன் மணிமாமாயி பாகார்ந்த தேமொழியால் படரும் செந்தி பாய்ந்திடுமோர் விழியுடையால் பரமசக்தி ஆகாரம் தந்திடுவாள் அறிவு தந்தால் ஆதிபராசக்தி எனும் அமிர்த பொய்கை சோகாட விக்குதனை புகப்பட்டாமல் துய்ய செடும் தென்போலே கவிதை சொல்வாள். பொன்னார்ந்த திருவடியை போற்றி இங்கு புகழுவேன் யானறியும் உண்மை எல்லாம். முன்னோர்கள் எவ்வுயிரும் கடவுள் என்றார். முடிவாக அவ்வுரையை நான் மேற்கொண்டேன். அன்னோர்கள் உரைத்ததன்றி செய்கை இல்லை. அத்வைத நிலை கண்டால் மரணம் உண்டோ?
முன்னோர்கள் உரைத்தவரா சித்தர் எல்லாம் முடிந்திட்டார் மடிந்திட்டார் மண்ணாய் விட்டார். பொந்திலே உள்ளாராம் வனத்தில் எங்கோ புதர்களிலே இருப்பாராம் பொதியை மீதே சந்தியிலே சவுத்தியிலே நிழலைப் போலே சற்றே அங்கங்கே தென்படுகின்றாராம். நொந்த உன்னை குத்துவதில் பயன் ஒன்றில்லை நோவாலே மடிந்துட்டான் புத்தன் கண்டீர். அந்த நானாம் சங்கராச்சாரியன் மாண்டான் அதற்கடுத்த ராமானுஜனும் போனான். சிலுவையிலே அடியுண்டு இயேசு செத்தான் தீயதொரு கணையாலே கண்ணன் மாண்டான். பலர் புகழும் ராமனுமே ஆற்றில் வீழ்ந்தான் பார் மீது நான் சாகாதிருப்பேன் காண்பீர். மலிவு கண்டீர் இவ்வுண்மை பொய்கூறேன் யான் மடிந்தாலும் பொய்கூறேன் மானுடர்க்கு. நலிவுமில்லை சாவுமில்லை கேளீர் கேளீர். நாணத்தை கவலையினை சினத்தை பொய்யை அச்சத்தை வேட்கைதனை அழித்து விட்டால் அப்போது சாவும் அங்கே அழிந்து போகும். மிச்சத்தை பின் சொல்வேன் சினத்தை முன்னே வென்றிடுவீர் மேதினியில் மரணம் இல்லை. துச்சமென பிறர் பொருளை கருதலாலே சொந்ததெல்லாம் கடவுளென சுருதி சொல்லும். நிச்சயமாம் ஞானத்தை மறத்தலாலே நேர்வதே மானுடர்க்கு சினத்தீ நெஞ்சில். சினங்கொள்வார் தமைத்தாமே தீயார் சுட்டு செத்திடுவர் ஒப்பாவார். சினங்கொள்வார் தம் மனம் கொண்டு தம் கழுத்தை தாமே வெய்ய வாள் கொண்டு கிழித்திடுவர் மானுவாராம். தினம் கோடி முறை மனிதர் சினத்தில் வீழார். சினம் பிறர் மேற்றாங்கொண்டு செய்ததனி துயர்கடல் வீழ்ந்து சாவார். மாகாளி பராசக்தி துணையே வேண்டும். வையகத்தில் இனி எதற்கும் கவலை வேண்டா. சாகாமல் இருப்பதும் சதுரால் அன்று சக்தி அருளால் அன்றோ பிறந்தோம் பார்மேல். பாகான தமிழிலே பொருளைச் சொல்வேன் பாரீர் நீர் கேளீரோ படைத்தோன் காப்பான். வேகாத மனம் கொண்டு கழித்து வாழ்வீர் மேதினியில் ஏது வந்தால் எமக்கென் என்றே. வடவோடி உயர்ந்தென்னே தாய்ந்தால் என்னே வான் பிறைக்கும் தென்கோடு. பார்வீதிங்கே விடமுண்டும் சாகாமல் இருக்க கற்றால் வேறெது யாதாயின் எமக்கிங்கென்னே. திடம் கொண்டு வாழ்ந்திடுவீர் தேம்பல் வேண்டா. தேம்புவதில் பயனில்லை. தேம்பி தேம்பி இடருற்று மடிந்தவர்கள் கோடி கோடி. எதற்கும் இனி அஞ்சாதீர் புவியிலுள்ளீர். நன்றி, வணக்கம்.